Hi friends, welcome to my channel. நல்ல பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் அட் சேம் டைம் ஆரோக்கியமாகவும் ஆயில் ஐட்டம் இல்லாமல் எண்ணெயில் பொரித்து வறுத்து அந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆவியில் வேக வச்ச ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ நீங்கள் எடுத்துக்கலாம். உடம்புக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் பார்த்திங்கனாக்கா நல்லா அயன் சத்து உள்ள, நல்லா புரோட்டீன் சத்து உள்ள ஸ்டஃபிங்காக உள்ளே வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டங்களை பழக்கம் பண்ணுங்கள். சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பழக்கம் பண்ணுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடும். நமக்கு எண்ணெயில் பொரித்து கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து இடியாப்ப மாவோ கடையில் வாங்குகிற அரிசி மாவோ ஒரு பவுல் எடுத்துக்குங்க. அதில் சால்ட்டு சேர்த்து ட்ரையாக இருக்கும்போது எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொதிக்கிற வெந்நீரை ஊற்றி நம்ம இடியாப்ப மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்ட் டோவாக பிசைஞ்சிக்கிங்க. நல்லா சாஃப்ட் டோவாக பிசைஞ்சிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு இலையில வச்சு மாவை தட்டும்போது நல்லா ஈஸியாகவும் வரும். நல்லா மெலீஸாக ரொம்ப சாஃப்ட்டு தன்மையோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்ல மென்மையாக இருக்கும். அது மாதிரி அதை பிசைஞ்சி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நூறு கிராம் வேர்க்கடலை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்குங்க. நூறு கிராம் எள், எள்ளில் வந்து அவ்வளோ அயன் சத்து இருக்குது, வேர்க்கடலையிலையும் அவ்வளோ சத்து இருக்குது. இதில் நம்ம வெல்லமும் சேர்க்க போகிறோம். எதுவுமே உடம்புக்கு வந்து அன்ஹெல்தியே கிடையாது. வேர்க்கடலையை நல்லா வறுத்ததை ஆற வச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் க்ளீன் பண்ணி போட்டுட்டு அது கூட இந்த எள்ளையும் சேர்த்து இதை வந்து நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி இதை எடுத்துக்குங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இதில் ஏலக்காய்லாம் சேர்க்க வேணாம். ஏன்னா எள்ளோட ஃப்ளேவரும் வேர்க்கடலையோட ஃப்ளேவரும் அது வந்து டாமினேட் பண்ணுற மாரி இருக்கும். அதனால் இதை அப்படியே ப்ளைனாகவே விட்டுடுங்க. அரைச்சி இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு இதில் வந்து நான் வெல்லம் சேர்க்க போகிறேன். வெல்லம் கட்டியாக இருக்கிறதுனால மிக்சியில் ஒரு சுற்று சுற்று சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. மண் கல் இல்லாத வெல்லமாக பார்த்துக்குங்க, இல்லைன்னா டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடும். இல்லையா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க, அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எது சேர்த்தாலும் கட்டி இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம உள்ள ஸ்டப்பிங் வச்சு அதை வந்து நம்ம இலைய மூடும்போது கட்டிகள் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும், மூடுறதுக்கு ஈவனாக வராது. அதனால் எல்லாம் ஒரே பவுட்ரு பதத்தில் இருக்கிற மாதிரி இந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி மூடி வச்சுருக்கிற மாவை ஒரு கோழி குண்டு அளவு நல்லா உருட்டி எடுத்துக்குங்க. வாழை இலைகளை வந்து இந்த மாதிரி ஒரே சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்த வாழை இலையில இந்த கோழி குண்டு அளவு சைஸ் மாவு இந்த மாதிரி வச்சு ஒரு விரலால் எவ்வளோ மெலிசாக உங்களுக்கு தட்ட முடியுமோ இலை ஃபுல்லாக நல்லா மெலிசாக தட்டி விட்டுடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவை நல்லா சாஃப்டாக பிசைறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இது வந்து ரொம்ப மென்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தமாரி மெலிசாக தட்டிட்டு அதுக்குள்ளே எவ்வளோ ஸ்டப்பிங் உங்களுக்கு கொள்ளுதோ அவ்வளோ ஸ்டப்பிங் வச்சு இப்போ இலையை எடுத்து நல்லா எல்லா பக்கமும் ப்ரெஸ் ஆகுற மாதிரி நல்லா மூடி விட்டுடுங்க. இதை நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறதுனால கொஞ்சம் மூடாமல் இருந்தால் கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இருந்தாலும் எல்லா சைடும் நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி மூடி விட்டுடுங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இட்லி பானையில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அது மேலே நீங்கள் இந்த மாதிரி தட்டு வச்சு அதில் வந்து நீங்கள் வேக வச்சு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு இது வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சுட சுட சாப்பிட்டிங்கனாக்கா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். இதில் எல்லாமே ஹெல்த்தியானது தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அன்ஹெல்த்தியாக எதுவுமே இல்லை. பயப்படாமல் சாப்பிட்லாம். நைட்டில் சாப்பிட்டா கூட இது ஒன்றும் பண்ணாது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஈவினிங்கில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர டைமில் இதை மாதிரி நீங்கள் சுட சுட செஞ்சு கொடுத்து பழக்கம் பண்ணணும். இதை சாப்பிட மாட்டாங்க, அதை சாப்பிட மாட்டாங்க, வெறும் ஆயிலில் பொரிச்சதை தான் சாப்பிடுவாங்க, சிப்ஸு அந்தமாரி ஐட்டத்தெல்லாம் கொடுத்து பழக்கம் பண்ணாமல் இந்தமாரி ஆரோக்கியமாக கொடுத்து குழந்தைங்கள பழக்கப்படுத்துங்க. நம்மளும் ரெண்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இந்த ஸ்டஃபிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது கூட தேங்காய் ஸ்டஃபிங் இல்லை வேறு ஸ்டஃபிங் எது வேணாலும் வச்சும் நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாழை இலையோட அரோமா வந்து அதில் சேர்ந்து இந்த வேர்க்கடலையோட எள்ளோட ஃப்ளேவரு இது எல்லாமா சேர்ந்து அரோமாவோடு சேர்த்து ஆரோக்கியமான டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.